Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார் ஜாமீனில் விடுதலை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார் கடந்த பதினேழாம் தேதி பொள்ளாச்சி டிஎஸ்பியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பத்து நாட்கள் சிறையில் இருந்த வழக்கறிஞர் அசோக்குமார் இன்று ஜாமீனில் வெளியே வந்தார். அப்போது அவர் கூறுகையில், பொள்ளாச்சி வடக்குப்பாளையம் பகுதியில் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள பிளக்ஸ் பேனர்களை அகற்ற வேண்டும் என கடந்த ஓராண்டு காலமாக அங்குள்ள காவல் நிலையத்தில் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பாக புகார் அளித்து வந்தோம். பல முறை புகார் அளித்தும் காவல்துறை நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து கடந்த பதினேழாம் தேதி போலீஸ் டிஎஸ்பி சஷ்டி அவர்களிடம் தொலைபேசி வாயிலாக இங்கு பிளக்ஸ் பேனர் வைப்பதால் ஏற்படும் பிரச்சனைகளை எடுத்துக் கூறினோம். டிஎஸ்பி வடமாநிலத்தைச் சார்ந்தவர் என்பதால் நாம் சொல்ல வந்ததை தவறுதலாக புரிந்து கொண்டு என் மீது புகார் அளித்ததால் கடந்த பத்து நாட்கள் சிறையிலிருந்து இன்று ஜாமீனில் விடுதலையாகி இருக்கிறேன். பொதுமக்களுக்கான பிரச்சனையை தவிர தனிப்பட்ட பிரச்சனை இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு தோளோடு தோள் நின்ற அனைத்து கட்சி தோழர்களுக்கும் முற்போக்கு இயக்கங்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்தார்.
அசோக்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி கோவை தெற்கு மாவட்ட செயலாளர். கடந்த பொள்ளாச்சியில் வடக்கு வளையம் பிரிவு என்ற பகுதியில் கடந்த ஓராண்டாக அந்த பகுதியில் ஃப்ளெக்ஸ் போர்டு வைப்பதின் காரணமாக பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் பல்வேறு தருணங்களில் அந்த எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் நாம் கட்சியின் சார்பாக, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாகவும் முற்போக்கு இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பாகவும் பல்வேறு தருணங்களில் அந்த இடத்தில் ஃப்ளெக்ஸ் ஃப்ளெக்ஸ் வைக்க அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று நாம் பலமுறை காவல்துறையிடம் வேண்டியும் அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளாததின் காரணமாக கடந்த பதினெட்டு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பொள்ளாச்சி டிஎஸ்பி அவர்களிடம் சிருஷ்டி அவர்களிடம் திருமிகு சிருஷ்டி அவர்களிடம் அழைத்து இந்த விஷயத்தை நாம் பதிவு செய்தோம். அந்த இடத்தில் பொதுமக்கள் எவ்வாறெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள் என்று விளக்கி கூறி அந்த இடத்தில் தொடர்ச்சியாக ஃப்ளெக்ஸ் வைக்க அனுமதி தரக்கூடாது என்று நமது மக்களின் சார்பாக கோரிக்கையை முன்வைத்தோம். அந்த கோரிக்கையை முன்வைத்த பொழுது அந்த பொள்ளாச்சி டிஎஸ்பி மேடம் அவர்கள் வடநாட்டை சேர்ந்தவர் என்பதால் நாம் சொன்ன செய்தியை தவறாக உள்வாங்கினாரா அல்லது அந்த சொன்ன செய்தி தவறாக சென்றடைந்ததா என்று தெரியவில்லை. அதன் காரணமாக அவர் வழக்கு அளித்தது, புகார் அளித்ததின் பெயரில் இந்த வழக்கு தொடுத்து பத்து நாட்களாக சிறையிலிருந்து இன்று விடுதலையாகி இருக்கிறோம். மீண்டும் அந்த கோரிக்கை மக்களுக்கான கோரிக்கை என்பதை தவிர்த்து இது தனிப்பட்ட பிரச்சனையாக இந்த வழக்கில் ஏதும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வழக்கில் இந்த வழக்கில் என்னோடு உடன் நின்ற கட்சி தோழர்களுக்கும் முற்போக்கு இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக தோழர்கள் அனைவருக்கும், குறிப்பாக வழக்கறிஞர் நண்பர்கள் அனைவருக்கும் கோவை தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி.